வணக்கம் நேரே மூலிகை பவுடர்கள் ஹர்பல் பவுடர் ஓகே கிட்ட என்னென்ன பொருட்கள் இருக்குதுங்க வரிசைக்க பாக்கலாம் ஆக்டிவேட்டட் சார்க்கோல் நழுங்கு மாவு முல்தானி மட்டி சரிங்களா முல்தானி மட்டிங்கிறது ஒரு விதமான மண் புரியுதுங்களா இது எங்க கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடத்துல முல்தானி இடத்துல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு விதமான மண் இது அற்புதமா மனித உடல்களுக்கு சித்த மஞ்சிஸ்தா மஞ்சிஸ்தா ரூட்டுங்க மஞ்சிஸ்தாங்கிறது ஒரு செடியோட தண்டு வந்து காய வச்சு அதை பக்குவமா அரைச்சு வைக்கணுங்க அடுத்தது நம்ம கிட்ட கஸ்தூரி மஞ்சளும் இருக்குதுங்க கஸ்தூரி மஞ்சள் இப்ப ஸ்டாக் இல்லைங்க அதனால இல்ல அடுத்தது இருந்தாலும் நாங்க வாங்கி முதல்ல நல்லா சுத்தப்படுத்திடுவோங்க சுத்தப்படுத்திட்டு ஒரு நாள் இரண்டு நாள் வந்து சூரிய ஒளியில நல்லா காய வைப்போம் காய வச்சதுக்கு பிறகு தாங்க நாங்க கிரஷிங் பண்ணுவோம் கிரஷிங் பண்ணி தான் சளிச்சு அந்த பவுடரை எடுக்கிறோம் அந்த மாதிரி உங்களுக்கு நீங்க நம்ம வீடியோ நிறைய போட்டிருக்கிறோம் அது போல செஞ்சு நீங்க பயன்படுத்துங்க அப்படி இல்லை அப்படின்னா நாங்க உங்களுக்கு தர்றோம் கீழ்காணு நம்பர்ல எங்களுக்கு ஹர்பல் பவுடர் வேணும்னு சொல்லி வாட்ஸ்ஆப்ல வந்து பதிவிட்டீங்கன்னா எங்களோட அலுவலக உதவியாளர் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் அனுப்புவாங்க சரி நேர்களே அதனால நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்